பயங்கரமான ஸ்டண்ட்டெல்லாம் வந்து பாண்டியன் காமிப்பார், நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ அண்ணன் தம்பி எல்லாரும் சேர்ந்து தங்களுடைய மாமா கிட்டக்க உண்மையை சொல்லக்கூடாது அப்படிங்கிறனால மறைச்சு பழனிவேல்கிட்ட எந்த உண்மையும் சொல்லாமல் நீங்கள் முதலிரவை பார்த்து செலிப்ரேட் பண்ணுங்கள், நாங்கள் எதுவும் வந்து இப்போ பேசல, அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்றாங்க. ஸோ இப்போ சரவணன், செந்தில், அதுக்கப்புறம் வந்து கதிரெல்லாம் தங்களுக்குள்ளே வருத்தப்பட்டுட்டு இருக்கும் பொழுது அங்கே அந்த பொண்ணு வந்து ரொம்ப நல்லா பேச ட்ரை பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் நைட் கப்பை அவங்க வந்து எனக்கு ரொம்ப திருப்பி திருப்பி சொன்னாங்க, சொன்னதுக்கப்புறம் தான் ஒத்துக்கிட்டேன், ஏற்கனவே ஒரு தடவை கேட்டாங்க, இன்னைக்கு காலைல வந்து கேட்டாங்க, அதனால தான் ஒத்துக்கிட்டேன்லாம் சொல்ல சரி சரின்னு இவர் முடிக்கிறாரு. ஆனால் அவருக்கு ஒரு மாதிரி மன கஷ்டமாகவும் கன்ஃபியூஷனாகவுமே இருக்குது, படுத்துறாரு. அவங்களே போர்வையெல்லாம் போத்தி விட்டு லைட் ஆஃப் பண்ணி தூங்க வைக்கிறாங்க. நல்லவங்களா இருக்க மாதிரி தான் தெரியுறாங்க சுகன்யா, ஆனால் கொஞ்சம் வாயாடி சண்டை போடுவாங்கன்னு மட்டும் சொல்கிறாங்க. என்ன பிஸ்னஸ் ஆரம்பிச்சு தர போகிறாங்கலாம் வேறு கேட்குறாங்க. அடுத்த நாள் மில்லுக்கு கூட்டு போய் இதெல்லாம் நீ தான் சூப்பர்வைஸ் பண்ணணும், இந்த மில்லை நீ பார்த்துக்கோங்கிற மாதிரிலாம் சொல்ல, இதெல்லாம் வேணான்னு இவர் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே, பழனிவேல் சொல்லிட்டு இருக்கும் போதே பைக் எடுத்துகிட்டு சர்ன்னு வந்து இப்படி கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு பாண்டியன். நிப்பாட்டிட்டு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா வந்து உடனே பழனிவேல் உள்ளார போய் நான் இவன்கிட்ட பேசணும் அப்படிங்கிறார். எதுக்கு எதுக்கு எதுக்குன்னு கேட்டுட்டு இருக்கும் போதே வந்து வெக்கமாக இல்லை, அசிங்கமாக இல்லை, கேவலமாக இல்லை, சொந்த தம்பியால் பொண்ணு பெற்றுக்க முடியாது, கொஞ்சம் குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கீங்களே, எவ்வளோ கேவலமாக இருக்கணும் நீங்களாம் அப்படி இப்படின்னு பேசிட்டு வெக்கமாக இல்லையான்னு கேட்டு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது ஒரு வாய் தகராறு கை தகராறாக மாறப்போகுது. ஆனால் என்ன மேட்டர்னா உள்ளே இருந்து பழனிவேல் இதெல்லாம் கேட்டுறாரு. இவ்வளோ கேவலமாக நம்ம அண்ணனுங்க நடந்துக்கிட்டாங்க, இப்படி தான் கல்யாணத்தை நிறுத்தி இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்களா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும் போதே வந்து டக்குன்னு இவர் அடிக்கிறதுக்கு வெக்கமா இல்லைன்னு இப்போ கேட்ட பாண்டியனை அடிக்கிறதுக்கு சக்திவேல் கைவோங்க, உன்னை அடிச்சு கொன்று இங்கேயே புதைச்சிருவோண்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பார்த்தா சரவண, செந்தில், கதிரெல்லாம் வந்துடுறாங்க. முடிஞ்சா ஆட்ரா பார்ப்போம் அப்படின்னு எல்லாம் மாற்றி மாற்றி இறங்க, மாற்றி மாற்றி கை கலப்பா வரதுக்கு முன்னாடி டம்முன்னு கதவை தட்டி வெளில வராரு கோவமாக ஆக்ரோஷமாக பழனிவேல். அவங்க அண்ணங்களை பார்த்து கேவலமாக பார்த்து உங்களுக்குலாம் வெக்கமாக இல்லைங்கிற மாதிரி கேட்டு வேகமாக நடந்து போயிடுறாரு. நீங்கள் தான்டா வெக்கப்படணும் அசிங்கப்படணும்னு சொல்லிட்டு வந்து பாண்டியன் போனதுக்கப்புறம் இவரை போய் தடுத்து நிறுத்தி சரி விடு விடு கோவப்படாத அப்படின்னா கேட்க மாட்டார். தாங்க முடியாத அளவுக்கு ஆத்திரமாக அவருக்கு இருக்குது. ஏன்னா அது இருக்க தானே செய்யும். ஸோ இப்போ என்ன பண்ண முடிவெடுக்க போகிறார் பழனிவேலுங்கிறத பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதை எப்படி போகுது? இந்த சீரியலை பற்றி கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள்.